உளுந்தூர்பேட்டை அருகே ஆதனூர் கிராமத்தில் உள்ள வேதகிரி அய்யனார் கோவில் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் கோவிலுக்குள் இருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை உடைத்துவிட்டு உண்டியல்களை உடைத்து ரூபாய் ஐம்பதாயிரம் பக்தர்கள் செலுத்திய காணிக்கையை கொள்ளையடித்துச் சென்ற கொள்ளையர்கள் குறித்து உளுந்தூர்பேட்டை போலீசார் விசாரணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள ஆதனூர் கிராமத்தில் ஆற்றங்கரை ஓரம் உள்ளது வேதகிரி அய்யனார் கோவில். இந்த கோவிலில் கடந்த ஆண்டு கும்பாபிஷேகம் நடந்து முடிந்த நிலையில் இன்று நள்ளிரவு மர்ம நபர்கள் கோவிலின் பூட்டை உடைத்து கோவிலுக்குள் நுழைந்து அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை உடைத்த பின்னர் கோவில் வளாகத்தில் இருந்த இரண்டு உண்டியல்களை கடப்பாறையால் உடைத்து அதிலிருந்து சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் திருடிக் கொண்டு அங்குள்ள அறைகளில் வைக்கப்பட்டிருந்த தளவான சாமான்கள் மற்றும் சாமி சிலைகளை அலங்கரிக்கும் பொருட்கள் ஆகியவற்றை கீழே கொட்டி சேதப்படுத்திவிட்டு சென்றனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த உளுந்தூர்பேட்டை போலீசார் சம்பவ இடத்தை பார்வையிட்டு கொள்ளையர்களை தேடி வருகின்றனர்.